Jai Gurudev. Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு 7 Chakra Bracelet தான் பார்க்க போறோம். 7 chakras நமக்கு உடம்புல பல சக்கரங்கள் இருந்தாலும் நம்ம மேஜராக பார்க்க போகிறது இந்த 7 மேஜர் chakras. இந்த 7 மேஜர் சக்ராஸ்க்கும் 7 விதமான வண்ணங்கள் உண்டு. இந்த 7 வண்ணங்களும் அந்த சக்ராவோடு இணைந்திருக்கும், சக்ராவோட கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு வண்ணத்துக்கும் ஒரு கலர் தெரப்பியில் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதே நம்ம வந்து அதே கலர் தெரப்பி மட்டும் அல்லாது அதனோட சேர்ந்து நம்ம ஜெம்ஸ் கிறிஸ்டல்ஸும் சேரும்போது அதனோட எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் chakra balancing எவ்வளோ இம்பார்ட்டன்ட். சக்கரங்கள் எல்லாமே நேர்கோட்டில் இருக்கணும், சக்கரங்கள் எல்லாமே ஆக்டிவேட்டடாக சுழன்று கொண்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உபாதைகள் குறையும், நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அகலும். சக்கரங்கள் லெஃப்ட்டும் ரைட்டும் சுழலும் போது நல்ல எனர்ஜியை உள்ளே எடுத்துட்டு கெட்ட எனர்ஜியை வெளியே தள்ளும். இது எல்லாமே நம்மளுக்கு பேசிக்காக தெரியும் தானே. ஸோ இந்த சக்ரா பிரேஸ்லெட் இந்த 7 சக்ராஸ்க்கு பேலன்சிங்க்கு உதவும். அப்போ உடலால் வரக்கூடிய பிரச்சனைகள், மனக்குழப்பங்களினால் வரக்கூடிய பிரச்சனைகள், தெளிவற்ற நிலை, இதெல்லாம் தீரி சக்ராவை ஆக்டிவேட்டடாக வச்சுக்க கொள்ளும் தான் இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட். அது மட்டும் அல்லாது இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட்ல ஒரு குட்டி அழகான புத்தாவும் இருக்குது. ஸோ மனமும் அமைதியாக இருக்கும், மெடிடேட்டிவ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட் யூஸ் பண்ணிக்கோங்க, chakra balancing உதவும். அது மட்டும் அல்லாது இதில் க்ரீன் அவென்ச்சுரின் அண்ட் சிட்ரின் இருக்குது. ரெண்டுமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். அது மட்டும் அல்லாது ஒரு குட் லக் கொடுக்கக்கூடியது. ஆமத்திஸ்ட், இந்த ஆமத்திஸ்டும் இருக்குது இதில். இந்த ஆமத்திஸ்ட் வந்து மன தெளிவுக்கு, படித்தது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நம்மளை கட் பண்ணுறதுக்கு இது எல்லாமே உதவும். ஸோ உங்கள் பசங்களுக்கு படிக்கிறதுக்கோ அவங்க நேர் வழியில் போகிறதுக்கும் இருக்கும். அதே மாதிரி கர்னேலியன் கூட வந்து டிசிப்ளின்னாக வச்சுக்கிறதுக்கு உதவும். அது மட்டும் அல்லாது கர்னேலியனை ப்ரேயர் பண்ணி நம்ம வீர வைரவரோ அந்த மாதிரி ப்ரேயர் பண்ணி வச்சுக்கும் போது அது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் கர்னேலியன். அதே மாதிரி ரெட் ஜாஸ்பர் இருக்குது, லாபிஸ் லசூலி இருக்குது, ப்ளூ டைகர் ஐ. இது டைகர் ஐனாலே கண் திருஷ்டியை எடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அதுலேயே blue colour, blue tiger eye இருக்குது. லாபிஸ் லசூலி நம்மளை ஆன்மீக பாதையை மேற்கொள்வதற்கும் ஒரு நேர்மழியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் உதவும். ஸோ இதோட குவாலிட்டிஸ் ஒரு சில குவாலிட்டிஸ் தான் சொல்லியிருக்கோமே தவிர இன்னும் நிறைய இருக்குது இதனுடைய பெனிஃபிட்ஸ். அப்போ எல்லாமுமே நம்மளுக்கு கிடைச்சிரும். நல்ல லக்கு, ஆரா கிளென்சிங்கு, இது எல்லாமே இந்த 7 சக்ரா ஒரு பிரேஸ்லெட் போட்டதுனால நம்மளுக்கு கிடைச்சிரும். 7 சக்ரா பிரேஸ்லெட் எல்லாருமே ஒரு கட்டாயமாக அணிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இல்லை நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 7 சக்ரா ஸ்டோன்ஸ் வச்சு கூட மெடிடேட் பண்ணலாம். பட் உங்களுக்கு அதுக்கு டைம் இல்லைன்னா இந்த 7 சக்ரா பிரேஸ்லெட்டே போதும். உங்கள் சக்ரா அலைன்மெண்ட்க்கு உதவும், ஆரா கிளென்ஸ் பண்ணும், நல்ல குட் லக்காக இருக்க வைக்கும், நம்மளை சுற்றி ஒரு கரிஸ்மா கொடுக்கக்கூடியது 7 சக்ரா.